தப்பு. அந்த குருவே அவன் சொன்னபடி கேட்கலாம்ல. அவன் தனக்கு நேர் விரோதமா செய்ய போறான்னு தெரிஞ்சுட்டு அவன் தலை மூணு தலையா, எத்தனை தலை? மூணு தலை பழி சேர பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருச்சு தேவேந்திரனுக்கு. அவனா அழக்களிக்குது, பின்னாலே வருது, பேய் மாதிரி வருது. இந்த பிராமணனுக்கு ஒன்று தோஷம் பேய் மாதிரி வருது இந்திரன் பின்னால. ராத்திரி தூங்க விட மாட்டேங்குது, இல்லை ராத்திரி தூக்கம் வர மாட்டேங்குது, அந்த பேய் விட மாட்டேங்குது. ஒரு ஆடு மெத்தையில சுற்றி சுற்றி ஆடுது. இவன் எப்படி எப்படி போரெல்லாம் போட்டு மூடிப்பாங்க தேவேந்திரன். ம் சினிமாவில் பார்த்துருப்பீல்ல, அது மாதிரி ஆடா படுத்து இதனால ஒண்ணுமே செய்ய முடியல. பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கிறதுக்கு என்ன வழி என்று பார்த்தான். லேசில போறது மாதிரி தெரியல. உடனே இந்த செய்தி தொட்டாவுக்கு எட்டிட்டு. இந்த டெம்பரரி குருக்கு அப்பா விருத்தாசுரன் விஸ்வரூபன் இருக்கிறானே, விஸ்வரனுடைய தன் குருவாக ஏற்றுக்கொண்டு விஸ்வரூபனுடைய மூணு தலையும் வெட்டி வீழ்த்தினது யாருக்கு தெரிஞ்சு போச்சு? அவன் அப்பாவுக்கு தெரியும். தோட்டா. அந்த தோட்டா என்ன பண்ணா, இந்த தேவேந்திரனை க்ளோஸ் பண்றதுக்கு யாகம் நடத்தான். பழிக்கு பழி. இப்போ பழிக்கு பழி ஜாமீன் வரும்போது அடிச்சு வச்சுட்டாங்க பார்த்தியா? ஒரு கொலை கேஸில் ஜாமீன் வரும்போது கொண்டு தீர்த்துருந்தேன், கோர்ட்டுக்கு போவானே, ரொம்ப ஈஸி வழி. நீ ஏன் தம்பியை கொன்னையா, நீ வெளியே வரும்போது உன்னையும் நான் கொல்லுதேன், அப்படியே கொண்டு நடக்க பிறகு அது மாதிரி தொட்டா என்ன பண்ணா, ஒரு பெரிய யாகம் நடத்தினா. அந்த யாகத்திலிருந்து ஒரு அசுரன் யாகாத்திலிருந்து வெளியே வரான். அவன் பேரு விருத்திராசுரன். விருத்திராசுரன் பேரு. ஆகவே இப்பொழுது பேர் ஒவ்வொன்றா சொல்லிக்கிறேன், கவனிச்சுவாங்க. தற்காலிகமாக குரு விஸ்வரூபன், அவங்க அப்பா தோட்டா. விஸ்வரூபனை கொண்டு தள்ளிட்டான் தேவேந்திரன். பிரம்மகத்தி பிடிச்சிருச்சு. அப்பொழுது தோட்டா இந்திரனை பழிவாங்குவதற்காக ஒரு யாகம் செய்தான், தன் மகனை கொன்றவனுக்கு. அதிலிருந்து ஒரு அசுரன், ஆயிரக்கணக்கான முகம், பயங்கரமான பற்கள், கையில் ஆயுதங்கள். அவன் பேரு விருத்திராசுரன். விஸ்வரூபன் மகன் விருத்திராசுரன். யாகத்திலிருந்து தோன்றியவன் விருத்திராசுரன். விருத்திராசுரா, நீ போய் தேவேந்திரனை கொண்டுட்டு வாடா.
ஆகும். எத்தனை மணிக்கு? ரெண்டு மணி ஆக போது. ஒன்றும் இல்லை, ஒரு மணி நேரம் பொறுத்துக்கோ. அவன் எப்போ வாய்ப்பு அவனை நோண்டி நோக்கி விட்டுரு. தொட்டு அனுப்பிட்டான். விருத்ராசன் ஆண்டு வாரான். எவ்வளவு தப்பா எங்கடா தேவேந்திரன் இருக்கான்னு வாரான். வேகமா வந்துட்டு இருக்கிறான். தேவேந்திரன் மேல ஆயுதங்கள் விடுறான். புரிஞ்சிருச்சு. ஓஹோ, தொட்டா அனுப்பிய புதிய அசுரனா வா, சண்டை நடக்கு. பத்து பாட்டு ஓடுது, சண்டை வேகமா ஓடுது, சரத்தனை ஓடுது. தொண்ணூத்தி ஏழு பாட்டை இப்போ சொன்னோம்னா சாயந்தரம் ஏழு மணி ஆயிரும். நாளைக்கு வரைய மாட்டேன் நீங்க. இப்படி ஏழு மணிக்கு அதெல்லாம் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகும். விருத்தராசுரன் தேவேந்திரனோட சண்டை போடும். தேவேந்திரன் கையில வஜ்ராயுதம், புலிசம்னு பேர், புலிசப்படை. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு படையம். மகாவிஷ்ணு சக்கரப்படை, ஆழி. இதே போல இவனுக்கு வஜ்ராயுதம் பேர் தேவேந்திரன். வஜ்ராயுதத்தை விடுதான். யார் மேல? விருத்தராசுரன் மேல. ஆனா அந்த குலிசப்படையானது, வஜ்ராயுதமானது முனம் மழுங்கி போன பழைய படை. விருத்தராசன் மேல அது ஒன்றும் செய்யல. உடனே என்ன பண்ணான்? ஒரு உலக்கை எடுத்தான். லட்சுமி, உங்க வீட்டுல உலக்கை இருக்கா? நம்ம உலக்கையெல்லாம் மறந்துட்டோம். உலக்கைங்கெல்லாம் மறந்துச்சு. எல்லாமே எங்க பார்த்தாலும் மிக்சி என்ன என்னமெல்லாம இருக்கு வீட்டுல. உலக்கை இருக்கா? அந்த பெரிய உரலும் உலக்கையும் இப்பெல்லாம் பொருட்காட்சியெல்லாம் பார்க்கலாம், வீடுகளே இருக்கா இருக்காது. இன்னொரு நூறு ஆயிரம் வருஷம் கழிச்ச பிறகு அந்த வீட்டில இருந்து தோண்டி பார்த்தோம், ஒரு உலக்கையும் உரலும் கிடைச்சது. அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி பிஹெச்டி பட்டம் வாங்கிடுவாங்க, உலக்கையின் வரலாறு காண்க இப்படிலாம் சொல்லி. ஆனால இப்பொழுது இங்கே நடக்கிறது, விருத்திராசுரனுடைய முன்னால் வலிசா வலிமை மிக்க குருசாயத்தை விட்டு பார்த்தான் தேவேந்திரன். அது வடிஞ்சு போச்சு. கையில இரும்பு உலக்கை எடுத்தான் விருத்திராசுரன். இரும்பு உலக்கை ஒரே அடி தேவேந்திரன் அப்படி போட்ட உடனே தேவேந்திரன் ஏன் மயங்கிட்டான். வண்டியில் அடிச்சுன்னா மயங்கித்தானே, இங்கதான் பிரெயின் இருக்கு. அஷாட்டி தேவேந்திரன் மயங்கி விடுகிறான். விழுந்த உடனே என்ன காரணம்? நம்முடைய வஜ்ராயுதம் விருத்திராசுரன் கொல்ல முடியலையே என்று மயங்கி போய் சிந்தனை பண்றான்.
அப்பொழுது நினைச்சு பார்க்கிறான் குருநாதரை, சுவாமி இப்படி எனக்கு ஒரு நிலைமை வந்துட்டு, என் வஜ்ராயுதம் ஒன்றும் செய்ய முடியலையே, எல்லாத்தையும் இழந்து போய் மயங்கி கிடக்கிறேன்னு நினைச்ச உடனே அப்பொழுது மகாவிஷ்ணு ஒரு ஐடியா கொடுத்தாரு. என்னன்னு பாருங்க. விழுங்கிய படையெல்லாம் வேறற திரண்டு ஒழுங்கியதான் முதுகம் தண்டு ஒன்றியே எழுங்கதிர் குலுசமாம் அதனை எய்து முன் வழங்குவான் கருணையோர் வடிவமாயினான். தேவேந்திரா, உன்னுடைய வஜ்ராயுதம் மனமழுங்கி போயிரு, கவலைப்படாத, உனக்கு ஒரு புதிய வழி சொல்றேன். விருதாசனம் வெல்வதற்கு ஒரு புதிய வழி சொல்கிறேன் என்று பிரம்மாவால சொல்ல முடியாத விஷயத்தை மகாவிஷ்ணு சொல்றார். தேவேந்திரனுக்கு உதவி செய்வதற்காக மகாவிஷ்ணு ஒரு புதிய ஆயுதத்தை சொல்ல போறார். அந்த புதிய ஆயுதம் வஜ்ராயுதம், பழைய வஜ்ராயுதம் போல புதிய வஸ்திர வஜ்ராயுதத்துக்கு வழி சொல்றார். மயங்கி கிடக்கிற தேவேந்திரனுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுகிறார் மகாவிஷ்ணு. சொல்லுது கேட்காப்பா, பூ கட்டிட்டு கேட்காம இருக்கியா? இல்லை இல்லை கேட்டுட்டேன். பூவை கட்டினாலும் கேட்டுட்டு தான் இருக்கும். ஆக அந்த காதலை விடுதானே உபதேசம் பண்ணும்போது கவனம் பண்ணக்கூடாது. உனக்கு புது வஸ்திர வஜ்ராயுதம் வேணும் அப்படித்தானே, நீ கவலைப்படாத, விருத்தாசனம் வெல்வதற்கு நான் உனக்கு வழி சொல்றேன். சொன்னது யாரு? ஆஹ் அங்கிருந்து பதினொன்று கிரகிச்சு. இவளுக்கு வீட்டில் சாம்பாரா ரசமா சந்தேகம் வந்துச்சு. மருமக என்ன வச்சாலோ வச்சுட்டு வந்தா மறந்து போச்சு, என்ன வச்சாலும் மறந்து போச்சு. இப்பொழுது விருத்திராசுரனை கொல்வதற்கு வழி காட்டுகிறார் மகாவிஷ்ணு. சொல்ல தெரியுமா? ஏய், ஒரு முக்கியமான விஷயம் நல்லா கேளு. கடையுநாள் தொடையகன் மார்பனா மார்பராம் தொடையணி மார்ப நாம் தூய பார்க்கடல் கடையினாள் அசுரரும் சுரரும் கையில் வெம்படையொடும் அடைமின் மின் பழுதன்றே என்று அப்படை அடையவும் ததி சிவால் அடைவித்தாமரோ. தேவேந்திரா ஞாபகம் இருக்காப்பா? திருப்பாற்கடை கடையை போகும்போது நம்முடைய குருநாதர் என்ன சொன்னார்? இரண்டு பக்கமும் ஆயுதம் வரக்கூடாதுப்பா. அசுரர்களே உங்க ஆயுதங்களை கீழே போடுங்க, தேவர்களே உங்களுடைய ஆயுதங்களை கீழே போடுங்க. அந்த வாசுகி பாம்பை பிடிச்சி இழுக்கும் போது உங்க படைகள் இருக்கக்கூடாது, ஆயுதங்கள் இருக்கக்கூடாது. சொன்ன ஞாபகம் இருக்கா?
அந்த படைகளை எங்க போச்சு தெரியுமா? அதை பூரா கொண்டு போய் ததீசி மகரிஷி ஆசிரமத்தில் ஒப்படைச்சு. நம்ம திருப்பாற்கடல் கடைஞ்சு அமிர்தம் சாப்பிட்ட அப்புறம் இந்த படைகளை போய் எடுத்துக்கலாம் ஆயுதங்களை என்று வழி சொன்ன உடனே எல்லாரும் போய் முதல்ல திருப்பாற்கடல் கடைவதற்கு முன்னதாக ததீசி மகரிஷி ஆசிரமத்துக்கு போய், மகரிஷியே எங்களுடைய ஆயுதங்கள் வாங்கி உடனே பார்க்கிறார் ததீசி மகரிஷி, இல்லை ஆயுதம் போடுங்க. தேவர்கள் ஆயுதங்கள் எல்லாம் ததீசி மகரிஷி ஆசிரமத்தை கூஞ்சிருச்சு, படபடபடன்னு கூஞ்சிருச்சு. நாங்க திருப்பாற்கடல் கடைய போறோம், ஒருவேளை அசுரர்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து எங்க ஆயுதத்தை வாங்கிடக்கூடாது, நீங்க பத்திரமா ததீசி மகரிஷி கேட்கிறாங்க, நீங்க போங்க, கவலைப்படாம போங்க, சீக்கிரம் திருப்பாற்கடல் கடைங்க, தேவாமிரத்தை பெறுங்க. ஒருவேளை அசுரர்கள் வந்து இந்த ஆயுதங்களை புடுங்கிட்டு போயிட என்ன செய்ய? அதுக்காக என்ன பண்ணாரு ததீசி மகரிஷி, சிறந்த சிவபக்தர், அவ்வளவு ஆயுதங்களை முழுங்கிட்டார். சிவபக்தர் எல்லா ஆயுதமும் என்ன செய்து அவருடைய முதுகு தண்டு இருக்கு பார்த்தீங்களா, அது முதுகு தண்டுல போய் ஜாம்னு அமைஞ்சிருச்சு. தேவேந்திரனுக்கு இந்த செய்தி சொல்லப்படுது. மகாவிஷ்ணு சொல்றார், நம்ம கொடுத்த ஆயுதத்தெல்லாம் ததிசி முழுங்கினார், அவையெல்லாம் ததிசி முதுகு தண்டுல இருக்கு, நீ போய் ததிசி மகரிஷிட்ட அந்த முதுகு தண்டை கேளு, அந்த ஆயுதம் கிடைச்சா விருத்தராசனன் அவுட். வழி சொன்னார். யாராவது முதுகு தண்டை கொடுப்பாங்களா? அன்பு, பிள்ளைகள் மேல இறக்கம், தன் உயிரை தியாகம். ததிசி மகரிஷி அவர் முதுகு தண்டை போய் கேட்க போறான் தேவேந்திரன். கேட்கலாமா? அவர் ஆசிரமத்துல போய் என்ன சொன்னா பாருங்க, ரிஷியே உங்களுடைய முதுகில் இருக்க அந்த முதுகுத்தண்டோடு ஆயத்தை கொடுத்தா நான் புதிய வஜ்ராயத்தை செய்து ருத்ராசனம் வெல்வேன், நீ தருவேளா? அவர் என்ன சொல்றாரு, இவ்வளவுதானப்பா, நான் இப்போ இறந்து போறேன், என் முதுகு தண்டு இன்னும் உடம்பு வாடுது, நாய் நமது என்னும் இந்த உடம்ப நம்ம என்ன இந்த உடம்புக்கு ரொம்ப மேக்கப்லாம் பண்ணிட்டு கிடக்கும். நாய் கழுகு காகம் எல்லாம் இவன் வருவான்ல, அங்க நம்ம பங்கு வச்சுக்கிடுவோம்.
கடைசி நாள்ல ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுட்டு அங்கே போகும்போது சூரியங்காட்டில் நிறைய இருக்குமா, நாயெல்லாம் நிற்குமா, கழுகெல்லாம். ஆனால் அந்த தடியன் வராங்க, இவன் ஏகப்பட்ட பிரியாணி தின்னவே, ஆடத்தனா வச்சு கொடுத்தலவே, பசுமாடம் மேஞ்சவே, இவனை நொறுக்கிறோம்னு நான் காத்துக்கிட்டு இருக்குமா. ஆடு கழுகு நரி எல்லாம் கூட்டம் கூட்டம் நிற்கும். அதெல்லாம் நாய் நமது என, நரி நமது என, பிதா தாய் நமது என, மண் நமது என, நமன் தனது என, இவங்கெல்லாம் எனக்கு இந்த உடம்பு எனக்கு ஒருங்க, அந்த எம வருமா வரான், இது எனக்குங்க. இவங்க என்னுடைய மகன், என்னுடைய பிள்ளை, என் பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு தாய் சொல்லிட்டு இருக்கா. ஆனா அங்க நாய் என்ன சொல்லுது, எனக்கு வரப்போறான், எனக்கு வரப்போறான். அங்க யம தர்மராஜா தூதர்கள், இது நமக்கு நல்ல இறை கிடைக்க போகுது. அதிசயமரி சொல்றாரு, இந்த உடம்பு என்ன உடம்புப்பா, அவங்களுக்கு தாரப்பா. நாய் நமது என, நரி நமது என, பிதா தாய் நமது என, நமன் தனது என, பிணி பேய் நமது என, மனமதிக்கும் பெற்றி போல் ஆய் நமது எனப்படும் யாக்கை யாரதோ. இந்த உடம்புனால நமக்கு என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு நல்லது கிடைக்கும். நான் இப்பொழுது லோக நிலையில சிவபத அடைஞ்சவர், ஏன் முதுகு தண்ணி எடுத்து இப்படி ஒரு பத்தலா ததீசி மகரிஷி பிள்ளைகள் வாழ்வதற்காக தாய் தன் உயிரை தியாகம் பண்ண தயாரா இருப்பாள்ல, அதுபோல ததீசி மகரிஷி ஒரு முனிவர் வருமா தன்னுடைய முதுகு தண்டையே கொடுக்க தயாரா இருந்தவர். செய்தி நினைக்கிற போது எப்படி வாழ்கிறார்கள் பாருங்க. உடனே என்றனன் கரணம் ஒன்று எழு கருத்து அறிவை ஏற்ப நின்றனன் பிரமநாடி நெறிகொடு கபாலம் கீண்டு சென்றனன் விமானம் ஏறி சேர்ந்தனன் உலகை நோன்பால் வென்றவன் துறக்கம் புக்கு வீற்றிருந்து இனிதான் இனிதிருந்தான் அம்மா. நம பார்வதி பதையே அரகர மகாதேவன். அப்படியே யோக நிலை அமர்ந்தார் ததீசி மகரிஷி. இடைகளை பிங்கள விளையாச்சில பிராணவாயுவ சுழுமுன நாடுகளே மேலே ஏற்றினார். ஆறு ஆதாரங்கள் இருக்கிற சாமி கும்பிட்டே போகுது இந்த ஆன்மா. கபால ஓடு திறந்தது. பிரமரந்திரத்தின் வழியாக அந்த ஆவி அப்படியே சிவபெருமான் திரும்பி சென்றது. யாரை போல? பெருமழி குறும்பனானார். ஆடி சுவாதியில நம்முடைய வழிபடு தெய்வம் சுந்தரம சுவாமிகள் கைலைக்கு போற செய்தி முத நாளே தெரிஞ்சு போச்சு. சேர நாடு எங்கே கிடக்கு? இங்கே புதுக்கோட்டை பக்கத்துல சோழ நாட்டில் ஒரு கிழக்கு இருக்கிற ஒரு பகுதியில் பெருமலைங்கிற எங்க இருக்குது?
செல்லம் கிடையாது. அவர் தெரிஞ்சிருச்சு, நாளைக்கு சுந்தர பெருமான் கைலாயத்துக்கு போறோம், நாம தினம் அவரை கும்பிட்டு இருக்கோம், பார்க்கவே இல்லை. இவரு சுந்தரம் சாமியில நேர தரிசனம் பண்ணவே இல்லை, யாரை போல பூஜரிக்கிற மாதிரி அப்புறம் பெருமானை பார்க்கவே இல்லை. ஆனா கடைசி சான்ஸ் தான் அவர் கிடைக்குது. இவருக்கு அது கிடையாது. நாளைக்கு சுந்தர பெருமான் கைலைக்கு போகும்போது நான் அந்த பூமியில இருக்கலாமா? கூடாது. உடனே என்ன பண்ணார்? யோக நிலையில அமர்ந்தார். அப்படியே பிரம கபால ஓடு திறந்தது. ஆன்மா அப்படியே புரிஞ்சு போய் கைலாஜி. சுந்தர பெருமான் வருவதுக்கு போல கைலாஜி பேச்சு பதிலா சேரமான் மன்னார குதிரையில் ஏறி அவர் முன்னர் வர்றார். பெருமையை குருமனா அது போல இங்க முதுகுத்தண்டு கொடுப்பதற்காக ஏ பிராணவாயுவை சுழுமுன நாடு வழியாக ஏற்றி இந்த ஆறு ஆதாரத்துக்கு அப்புறம் ஏழாவது பிரமரந்த கபாலவோட நீக்கி சிவபதம் அடைந்தார் ததீசி மகரிஷி. உடனே அந்த முதுகு தண்டை எடுத்துக்கொண்டான் தேவேந்திரன். பாருங்க, அம்முனி வள்ளல் இந்த அடுபடை முதுகம் தண்டை தெம்முனை அடுபோர் சாய்க்கும் திரள்களு குலிசம் செய்து கம்மிய புலவனாக்கம் கரைந்து கை கொடுப்ப வாங்கி மைமுகில் உறுதியேந்தி மீன்விடு மழை போல் நின்றான். விருத்ராசனம் புதிய வஜ்ராயத்தை எடுத்துட்டான் தேவேந்திரன். நேர விருத்தாசனம் புதிய ஆயுதத்தோடு வருவது பார்த்தான் விருத்தாசனம். அம்மா, இவன் அடிச்சு நொறுக்கணும், மயங்கி போய் கிடந்தான், இப்ப புதுசா வரான. சண்டை ஆரம்பிச்சது. போர்க்களத்துல பயங்கரமான சண்டை. கடைசியில அடி மேல அடி வாங்கின விருத்ராசனன் தான் தப்பிப்பதற்காக நேர கடலுக்குள்ள போய் ஒளிஞ்சிட்டான். தேவேந்திரனுடைய புதிய வஜ்ராயத்தினுடைய அடியை தாங்க மாட்டாமல் எங்க போய் ஒளிஞ்சிட்டான்? கடலுக்குள்ள ஒளிஞ்சிட்டான். விருத்ராசனன் கடலுக்குள்ள ஒளிஞ்சிட்டான். மணி ரெண்டு மணிக்கு முடிச்சிருவோம், கவலைப்படாதீங்க. ஏ கவர்.